சிவாய நம. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரலட்சுமி விரதம் எப்போ வருது அப்படின்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை தாங்க வருது. நம்ம வந்து இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக தான் நம்ம வந்து வரலட்சுமி விரதம் நம்ம வீட்டில் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி நான் பண்ணதில்லை, எங்கள் வீட்டு சைடும் யாருமே பண்ணதில்லை. நான் தான் ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன கலசம் வச்சு தான் நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆரம்பித்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத கற்றுக்கிட்டு அடுத்தடுத்த வருஷம் நான் வந்து என்னை நானே வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன். இந்த வரலட்சுமி விரதம் ரெண்டாயிரத்தி இருபதில் நம்ம ரெண்ட் ஹவுஸில் இருக்கும்போது இது பண்ணியிருந்தேன். இந்த கோதுமை சீடெல்லாம் இருக்குது பாருங்கள், அதை வந்து நல்லா விதைச்சி ஒன்பது நாள் வளர வச்சு அதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். எடுத்து வந்து அழகாக எனக்கு தெரிஞ்ச அளவு நான் டெக்கரேட் பண்ணியிருந்தேன். அப்புறம் ஒரு ஏழு வகையான நெய்வேத்தியம் பண்ணி அம்மாவுக்கு படைச்சிருந்தேன். லாஸ்ட் இயர் ஒரு கலசம் மட்டும் வைக்க எனக்கு வாய்ப்பு கிடச்சிது. அடுத்த வருஷம் நல்லபடியாக அம்மாவை செய்கிறதுக்கே எனக்கு வாய்ப்பு கிடச்சிது. இந்த வரலட்சுமி விரதம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நம்மளோட ஓன் ஹவுஸில் நம்ம பண்ணியிருந்தோம். கணேஷாவுக்கு டெக்கரேட் பண்ணியிருந்தோம், துளசி அம்மாவுக்கு நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தோம். இதுக்கு முன்னாடி வருஷத்தை விட இது கொஞ்சம் இன்னும் வந்து நல்லா பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடச்சிது. அப்புறம் இது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம பண்ணதுங்க. மொதல் வருஷத்துக்கு விட இந்த வருஷம் என்ன மாற்றம் இதில் இருந்துச்சு அப்படின்னா, நான் முப்பெரும் தேவிகளையுமே பண்ணியிருந்தேன். லக்ஷ்மி தேவி, பராசக்தி, சரஸ்வதி தேவி மூணு பேரையும் வந்துட்டு இந்த வருஷம் எனக்கு செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடச்சிது. வருஷத்துக்கு ஒரு வருஷம் வந்து வருஷம் ஆக ஆக இது பண்ணால் நல்லாயிருக்கும், இது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தானாக இன்ட்ரெஸ்ட் வந்துடும். அப்படி செஞ்சது தான் இந்த வாட்டி முப்பெரும் தேவிகளையும் என்னால் உட்கார வைக்க முடிஞ்சது. லக்ஷ்மி தேவி சென்டரில் இருக்காங்க, அவங்களோட ரைட் சைடில் சரஸ்வதி அம்மா, அவங்களோட லெஃப்ட் சைடில் வந்து பராசக்தி தாய் வச்சுருக்கேன். சென்டரில் வந்து கலசத்தை வந்து ஆவாகனம் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொரு விஷயமும் இந்த வருஷம் நான் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணேன் என்ன அப்படின்னா, கீழே பாருங்களேன், முளைப்பாரி செஞ்சு வச்சுருக்கேன். நவதானியத்தில் முளைப்பாரி போட்டு ஒன்பது நாள் வளர வச்சு முளைப்பாரியும் போட்டு வச்சுருந்தேன். இது வந்து துளசி அம்மா லாஸ்ட் இயர் பண்ண மாதிரி துளசி அம்மாவுக்கும் அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம வீட்டில் செஞ்ச வரலட்சுமி பூஜை. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம வீட்டில் செஞ்ச வரலட்சுமி பூஜை. இந்த வருஷம் துளசி அம்மாவை நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே வச்சு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு அலங்காரம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற அம்மிக்கல் ஆட்டுக்கல் அதுவுமே லக்ஷ்மி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கும் எடுத்து க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்களையும் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தேன். இதுக்கு முன்னாடி வருஷம் முப்பெரும் தேவிகளை பண்ணியிருந்தேன். இந்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எனக்கு அஷ்ட லக்ஷ்மிகளையும் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது. அது மட்டும் இல்லைங்க, மீனாட்சி அம்மாவையும் நான் செஞ்சுருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா சென்டரில் இவங்க நிற்கிறாங்கல்ல, அவங்க வந்து மீனாட்சி. இந்த சைடு அந்த கார்னர் சோஃபாவில் வந்து சும்மா இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு மரம் மாதிரி செட் பண்ணி கிருஷ்ணரை வந்து அங்கே உட்கார வச்சுருந்தேன். ரொம்ப நாளாக மீனாட்சி அம்மாவை செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மீனாட்சி அம்மாவை செய்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. சென்ட்ரல் லக்ஷ்மி தேவியை வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லுமே அஷ்டலக்ஷ்மிகள், எட்டு லக்ஷ்மிகளையுமே வந்துட்டு இந்த வருஷம் நான் வச்சுருந்தேன். முளைப்பாரியும் போட்டு வச்சுருந்தேன், நல்லா வளர்ந்துருந்தது. வரலட்சுமி அம்மா பொறுத்தளவு வந்து அந்த பூஜை ஒரு வாட்டி செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த வருஷம் ஏதாவது ஒரு வழியில் ஃபஸ்ட் இயரை விட இந்த இந்த வருஷம் நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணுறதுக்கு தான் வந்து அம்பாள் வந்து நம்மளை அந்த அளவுக்கு வந்து வாழ்க்கையில் உயர்த்திடுவாங்க. இந்த வருஷம்தான் வரலட்சுமி பூஜையை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆரம்பிங்க. அடுத்தடுத்த வருஷம் உங்களோட வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கிறத உங்கள் கண் முன்னாடி நீங்களே பார்க்க முடியும். இந்த வீடியோஸ் கொஞ்சம் கிளியர் இல்லாமல் தான் இருக்கும், அந்த லைட்டிங் சரியில்லாததுனால. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி வந்து வரலட்சுமி பண்ண போகிறோம் அப்படின்றத நான் கண்டிப்பாக ஃபுல் வீடியோவாக உங்களுக்கு நான் போடுறேன். சிவாய நம, வாழ்க வளமுடன்.